நாராயணம் சுகிபவ ஆசீர்வாதம் நன்னா.
நாராயணம்.
நாராயணமும் சுகிபவ ஆசீர்வாதம் நன்னா இருக்கிற.
சாமி வணக்கம்.
சுகிபவ ஆசீர்வாதம் நன்னா இருக்கிற. ஏன் காவி எடுக்கிற?
ஐயா வணக்கம்.
ஏன் கவுத்தி எடுக்கிற?
வணக்கம் சாமி.
சுகிபவ ஆசீர்வாதம் நன்னா.
ஐயா வணக்கம்.
சுகிபவ ஆசீர்வாதம் நன்னா இருக்கிறா.
நல்லா இருக்கியா?
நன்னா சொல்லு, சொல்லு.
நாங்க என்ன உனக்கு இப்ப ஆம்பளை மாதிரி கோவம் வருது?
என்ன ஏற்கனவே பொட்டியா இருந்தனா?
இம்மா நாள் ஒருத்தன் ஒண்ணு அடிச்சான், ஒரு வார்த்தை ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்கல.
அப்படி இல்லை, அவன் அடிக்க முடியாது.
இப்ப இவர் வந்து அடிக்கிறான், நீ திருப்பி அடிக்கிற.
என்ன பண்ணா தெரியுமா? அவரு ஒரு பெரியவங்க போய் கையெடுத்து கும்பிடுறான்.
என்ன பண்ணாரு? ஆமா, எப்படி கும்பிடுற?
எப்படி சொல்லலாம்? நல்லா இருப்பான்னு.
எப்படிடா கும்பிடுற?
நல்லா இருப்பான்னு இந்த கையில காட்டு, இந்த கையில தப்பா பண்ண சிக்கி போவா ஆசீர்வாதம் நல்லா இருந்துவோம்.
ஆமா, அதனால கோவம் வந்து
என்ன போகல. ஓ
சுகிபவ ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்
ஐயா சாமியாரா, ஏன் இந்த கையை காட்டுறா?
சுகிபவ ஆசீர்வாதம். ஏய், இந்த கரத்தால் நான் காமிப்பேன்.
ஆ ஆமா,
இந்த கரத்தால் காமித்தால் இந்த அக்னி ஓடிக்கொண்டிருக்கிறது. அக்னி என்றால் நெருப்பு.
நெருப்பு நெருப்பு.
இதை காமித்தால் என் மகனை நீ பற்றி எரிஞ்சிடும்.
ஐயோ சரிங்க, இந்த கையில காட்டுங்க.
அதனால இந்த கரத்துல காமிக்கிறேன், இந்த கரத்துல காமிக்கிறேன். அது ஒண்ணு.
ஆ ஐயோ எனக்கு வந்துடும்.
இந்த திருட போன கரம், இந்த திருட்டு புத்தி உனக்கு வந்துடும்.
ஆ ஆ
அதனாலதான் காமிக்கிறேன். நான் காமிக்கட்டுமா?
யாரா நம்பர் சொல்ற?
ஏய்,
வேணாங்க.
ஏய், சாகர போடா.
சரி
சித்தியா, நான் யாரு, எங்கிருந்து வருகிறேன், என் அமுதம் தெரியாது.
ஆமா, வேற என்ன? தெரியாதுங்க.
நாராயண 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 நாராயணம்.
நாராயணம் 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 கீர்த்தனை நாராயண வாழ நாராயணம்.
சித்தியா, நான் போகாத இடமே கிடையாது.
ஐயா, ஆமா, ருத்ரன்.
உலகத்திலே ஆட்கள் அழித்த படைத்தல் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் முக்கட்டாக்கள்.
ஆ,
இந்த முக்கட்டாக்கள் நான் சொந்தக்காரன்.
எங்க போய் வேலையா?
நான் போகாத இடமும் கிடையாது.
அங்க போனா நம்ம அப்படி ஏங்க நம்மள பாத்தீங்க.
எந்த இடம்? தமிழாபுரி தான் வரேன். எவனை பார்த்தேன்?
ஏமா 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 எங்க ஆயா செத்து ஒரு 4 வருஷம் ஆகுது. அவ வவுறு பெருசா இருந்தது, பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிறாளா?
என்ன வயசுக்கு உங்க ஆயாவுக்கு?
அவங்க 85 வயசு.
85 வயசு புள்ள பேக்குறான்.
வவுறு பெருசா இருந்தது.
டேய், அப்படி இல்லை, அது பூனா வரும், அது போட்டோம்.
ஆ சரி விடு. ஆ ஆமா.
உங்க பாட்டியை பார்த்தா எதுவும் சொல்லல. இப்ப எனக்கு சொந்தம் சொன்னேன், அது யாரு?
ஆ யாரு?
அந்த மாலன் பெண்டாட்டிய மார்பில் வைத்தான். அந்த மாலன் பெண்டாட்டிய மார்பில் வைத்தான், மறை வேந்தன் பெண்டாட்டிய நாவில் வைத்தான். மாலன் பெண்டாட்டிய மார்பில் வைத்தான், மறை வேந்தன் பெண்டாட்டிய நாவில் வைத்தான். ஆழத்தை உண்ட ஆதிசிவன் ஐயோ சிரத்தில் வைத்தானே. ஆழத்தை உண்ட ஆதிசிவன் ஐயோ சிரத்தில் வைத்தானே. அன்று பகலும் 60 நாடி ஒரு பொண்ணை தூக்கி மாட்டிலே பொண்ணே வச்சுங்க.
அருளாரியம். ஆ
அண்டா ஒரு ஆளு
சாமி, தமாஷ் பண்ணாதீங்க. மாடு மேல எந்த நேரமா பொண்ணுக்கு வருது, வேலைக்கு வருது.
எந்த நேரமும் அங்கேதான்
அதுவே வா.
ஆமா, அவர் யாரு?
அந்த ஆள் யாரு? யாரு?
அந்த சுகரத்தின் வடிவெடுத்த சுந்தர சவுந்தரா. அந்த சுந்தரத்தின் வடிவெடுத்த சுந்தர சவுந்தரா, நகலோக நாயகானி எங்குமே நிறைந்தவா. அந்த வேகமாவில் ஆப்திக்க ஜனநாத தேசிகா, நாகம் மீது தேறுகின்ற ராம ராம ராமனே. அண்டம் மச்ச ரூப ராகவா ராக ரூப ராகவா, அண்டம் மச்ச ரூப ராகவா ராக ரூப ராகவா, நிச்சயம் என்று நாயனுக்கு துண்டெடுத்து நின்றவா. அண்டம் மச்ச ரூப ராகவா ராக ரூப ராகவா, நிச்சயம் என்று நாயனுக்கு துண்டெடுத்து நின்றவா. கண்ண துண்டெடுத்து
ஆமா.
மார்பை வைத்திருக்க முடியாது.
ஆஹா.
யாரு தெரியுமா?
யாரு?
கண்ண நாராயணன் எம்பெருமான் சுரலட்சுமி நாராயணன்.
ஆமா. ஓஹோ. ஆ.
அவர் மனைவி லட்சுமியை தூக்கி மார்பில வச்சுக்கிறாங்க ஒரு ஆளு.
அவர் என்ன பண்ணுவாங்க?
எங்க தாத்தா லட்சுமி பாட்டி.
யார் பகவான்?
ஆமா.
ஆமா.
மறைவேதன் பெண்டாட்டியே நாவில் வைத்தான்.
நாக்குலையா?
நாக்கிலே ஒரு பொம்பளை இருந்து கொண்டிருக்கின்றான்.
யாரு ஆளு?
டேய், உன் நாக்கு இருக்கிறாங்களா?
ஏன் நாக்குலையா?
இருக்கிறாங்க. அவங்க கூட அல்ல அல்ல நாகு இருக்கிறாங்க. அம்மா யாரு?
அவங்க யாரு?
அவன் எங்க அம்மா.
யாரு? ஆ.
அந்த கல்யாணி கமலவாணி சரஸ்வதி. அம்மா தாயே, எங்க அம்மா இல்லை யாரும் இங்க பேச முடியாது.
அம்மா, பேச முடியுமா?
ஆமாண்டா. அந்த கல்யாணி கமலவாணி சரஸ்வதி காப்பாற்ற வேண்டும் அம்மா நீ கதி நீ கதி. கல்யாணி கமலவாணி சரஸ்வதி. என்ன நாவில் குடியிருந்து காரம்மா, என்ன நாவில் குடியிருந்து காரம்மா, தாயம்மா தாயம்மா கல்யாணி கமலவாணி சரஸ்வதி. பாலன் பெண்டாட்டிய மார்பு வைத்தான், மறைவேந்தன் பெண்டாட்டிய நாவில் வைத்தான்.
ஆமா. நாம தான்.
எங்க அம்மா கலைவாணி அந்த முதல பிரதனாயும் பிரம்மதேவன் நாவில் இருக்கிறது.
ஓஹோ. ஆமா.
எங்க அம்மா தாயானது அந்த பிரம்மா போட்ட குட்டி நான் இந்த உலகத்துக்கே ஒரு வச்சு பட்டி.
ஆ. குட்டி.
என் தாயானது கலைவாணி யாரு வாயில் நாங்கள் இல்லை, அவங்க பேச முடியாது, அவங்க ஊமையா போயிடுவாங்க.
ஐயோ எப்பா. ஆ. கலைவாணி. கண்டிப்பா பேச மாட்டாங்க, ஊமையதான். ஆ.
அதனால தான் எங்க அம்மா கலைவாணி.
மாநில்
எனக்கு அம்மா ஒண்ணும், எங்க அப்பா பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமாண்டா.
ஆஹா.
பாலன் பெண்டாட்டிய மார்பு வைத்தான், மறைவேந்தன் பெண்டாட்டிய நாவில் வைத்தான்.
ஆமா. நாலு வைத்தான்.
ஆழத்தை உண்ட நாதசிவன் அயோத்திரத்தில் வைத்தானே.
யோ, எங்க
ஒரு பொண்ணு எடுத்து தலைமை வச்சுக்கிறான் ஒரு ஆளு.
சும்மா இருங்க. வீட்டுல உட்கார வைப்பாங்க.
ஆமா.
எப்ப தெரியுமா? கல்யாணம் பண்ண புதுசுல ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ வச்சு தலைமுறை வச்சு ஆடுவான் பொண்டாட்டிய.
ஆமா.
அது வந்து இனி அது யாரு?
ஏய், அவர் எனக்கு சொந்தக்காரர்.
ஆ, அவர் யாரு?
அவர் யாரு?
ஆ.
அந்த உடம்பெல்லாம் பாம்பாட்டியர்கள். அவர் ஊரா பிழைக்கிறாரையா. அவர் உடம்பெல்லாம் பாம்பை செய்யா பாம்பாட்டியர்கள். அவர் ஊரா பிழைக்கிறாரையா.
ஒரு பெண்ணை தலையில் சுமப்பதோ, ஒரு பெண்ணை தலையில் சுமப்பதோ, வீட்டுக்காக அந்த மண்ணை தலையில் சுமப்பதோ, ஒரு குணமெல்லாம் பாம்பனத்தெல்லாம் பாம்பாட்டியர்கள் குருடா பெருத்தாரையா.
ஆ
மாதத்தை
ஆமா,
மறையதை பெண்டாட்டிய நாவில் வைத்தான்.
அதுதான்.
ஆழத்தை மூட்ட ஆதிக்கு ஐயோ சிரிச்சு வைத்தானே.
ஆஹா,
எங்க தாத்தா கைலாயநாதன் பரம கடவுள் அல்லு பகலும் 60 கங்கா தேவிய தலையில வச்சுக்கிறாரு எங்க தாத்தா.
ஆமா, ஓஹோ, ஆ, முன்னாடியும் அவரு தாத்தா.
ஆமா, அப்ப இந்த மூணு பேரும் எனக்கு சொந்தம்.
ஆஹா, மூணு சொந்தம். ஆ, ஆஹா, என்ன?
வித்யா, எனக்கு ஒரு சாபம் இருக்கிறது. ஒரு நேரத்திலே நான் ஒரு கனவு செய்வதென்றால் என் சிரமானது 1000 துண்டாக மாறுவது.
ஆ, ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எல்லாம் தெரியுன்றீங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம்?
இன்னும் தலைவர் வந்தான், அவன் கேட்டான், அவனும் பதில் சொல்ல. ரெண்டாவது ஒரு முண்டை வந்தான்.
முண்டமா?
ஆ, முண்டன் அவன் கேட்டான், அவனும்
ஹலோ, அவர் வாங்கிட்டு வாத்தியார், அவருக்கு எப்படி?
அவன் இந்த முண்டத்தை கேட்டான், அவனும் சொல்ல. எவனை வாங்கி பண்ண?
சொல்லு சொல்லு.
அதனால ஒரு சந்தேகம்.
என்ன?
இப்போ அம்மா அம்மா கூத்து பார்க்குறாங்க, கூத்து பார்த்து வீட்டுக்கு போறாங்க.
ஆமா, ம் ம் சொல்றாங்க.
வீட்டுக்கு போயிட்டு தோசை சுடுறாங்க. தோசையை திருப்பி போடுறாங்க.
ஏடே வித்யா, என்ன தெரியாது.
ஆ, என்ன?
தோசை ஊட்டும் போது அடியில வெந்து போகும், மேல வேகாம இருக்கும்.
ஆ ஆ, ஓஹோ, ஆ,
அதனால தாய் மாதிரி திருப்பி போடுவாங்க.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது, தெரியாதா?
தெரியுமா தெரியுமா?
தெரியுமா தெரியுமா? என்ன என்ன தெரியாது.
எது தோசைய?
தோசை அடியில வெந்திருக்கும், மேல வேகாம இருக்கும்.
ஆமா, ஓஹோ, அது
அதனால திருப்பி போடுறாங்க தாய்மார்கள். இந்த இது யோகா தண்டு.
யார் தெரியுமா?
நீ யாரு?
பெரியோர் சிஷ்யன்.
நாரத பெரு. நான் என்ன கேட்கணும்? ஐயா ஐயா, நாரத பெரு கிடையாது.
ஆ ஆ ஆ, ஆமா, ஏன் திருப்பி போடுறாங்க தெரியுமா?
அம்மாமா தாய்மார் தோசை ஊத்துனாக்கா யார் திருப்பி போடுறாங்க? ஏன்?
தோசையால திரும்ப முடியல, அதை திருப்பி போடுறாங்க.
7 8 1.
சரி, வணக்கம்.
ஏன் அது திருப்பி போட மாட்டாங்க.
ஆ,
ஏய், கனகம் இருக்கும்.
ஐயோ, ஆஹா, தெரியாது.
அதனாலே தெரியுமோ? அது தெரியாது. எனக்கு எப்படி தெரியுமா?
ஆமா
நானா இருந்தாலும் அப்பா அம்மா தான் திருத்தம்.
ஆமா, ஓஹோ, ஆ, ஆமா, உண்மைதான்.
ஒரு சுத்து ஓட்டு காமிக்கணும். சரியா? இந்த கனகம் கேட்கும் தக்க நான் சாபத்தை கொடுத்தால், அடே நாரதா, ஒரு இடத்தில் நீ செய்யவில்லை என்றால் உன் சிரமான நாயகர்களாக போக வேண்டும், உன் மயிலாக படிக்க வேண்டும் அப்படி என்று தக்கனுக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆ இல்லை என்றால் ஆமா ஐயோ மெய்யாங்க தெரிஞ்சு போச்சு.
ஆனால் நேற்று வரைக்கும் அந்த கலை கிடைச்சது, இன்னைக்கு கலை கிடைக்கல.
ஆ
அது எங்களுக்கு காட்டுறது சொல்லு.
என்ன
இது என்ன கல்லி?
இதுதான் இந்த கலகம்.
இதுல இந்த கல்லில இந்த கல்லி என்ன பண்ணணும்?
ஆமா ஆ இந்த உட்காந்து நம்பர் பையன் அவன்
அவனை அடிங்க.
குழந்தை குழந்தை தள்ளிய என்ன வரும்?
தலையில் அடி அடிச்சா ரத்தம் வரும்.
வந்தா இருக்க மாட்டான்.
இங்க ரத்தம் இங்க இருப்பான், விறுவிறுன்னு அவன் வீட்டுக்கு போவான். அவங்க அப்பா அம்மா யார், அவங்க பங்கு பங்காளி எல்லாமே கும்பலா இங்க வந்துருவாங்க.
என்ன உதைக்க?
ஆ இங்க வந்தா அந்த வகையில பார்க்கலாம்
என்ன அடிச்சாங்க அது திருப்பி அவங்க சொந்தக்காரெல்லாம் வந்து என்ன அடிப்பாங்க.
கலகம் வராங்க.
அதுல வந்து கலகம் வரும்.
ஆமா
ஆனா மண்டையில தான் நான் இப்ப அடிக்கணும். போடா. டேய் கல்லி வச்சுட்டு வா. ஒரு தலைமுறை தெரியுமோ?
ஆமா தெரியும்.
டேய், நான் மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை வெறுத்தவன். எனக்கு எந்த ஆசையும் கிடையாது.
அப்ப உட்காந்து வந்தவர்
முக்காலும் என் அக்கா கிடையாது. ஆமா முக்காலும். ஆனால் கலகம் வேண்டுமா? ஞானம் நான் தான் இருக்கிறேன். எனக்கு கலகம் இருக்கிறது. பார்த்து வச்சு. ஓம் நம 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 நம.
ஏங்க கோழிக்கறி போட்டாங்க, சாம்பார் போட்டாங்க, நம்ம நம்ம புடுங்குறா நம்ம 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 புடுங்குறா உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்களா?
டேய் ஓம் நமோ நாராயணன். அது வாய். ஓம் நமோ நாராயண. சின்ன சின்ன சின்ன.
அரிசி அரிசியா தெரியாது, ஓவரா கம்மியா.
ஓம் நமோ நாராயண. ஓம் நம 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 நம. வித்யா, நான் தெரிஞ்சு விட்டேன். வித்யா, வித்யா, தெரிஞ்சு விட்டேன். வித்யா. கரண்ட்ல கை வச்சு வித்யா,
ஏங்க இங்க போய்
கால மூஞ்சில வைக்க.
இல்ல இங்க இருக்கீங்களா?
கனகமானது கிளர்த்தி விட்டது.
இங்க
அகம் கொண்டிருக்கின்றார்கள் உன்னை போல அரக்கர்கள்.
என்ன மாதிரி நானும் ஆக கொண்டு
இல்லை இல்லை, நீ அவர்களை விட நீ திமிர் பிடிச்சி காலத்துக்கு காட்டல நீ.
அவன் யார்? அவன்
டேய், அவனுங்க ஒரு 2-3 பேர் இருக்கிறானுங்க. அவங்க நீ தீர்த்துடணும்.
அவன் பேர் சொல்ல என்கிட்ட.
ஒண்ணு ஒண்ணு அது வந்து தருவோம்.
மாயாபுரி, ரத்னாபுரி, இலங்காபுரி, அப்படி வீர மகேந்திராபுரி அந்த ஆண்டு வரக்கூடிய சூரபத்மன்
ஆ ஆ வீரமகேந்திரன். ஆமா ஆஹா அவனை கொண்டு போய் சேர்த்துருங்க சாமி, அவனை கையெடுத்து கும்பிடுறான்.
சூரபத்மன் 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 அவனை நீ கழிக்க வேண்டும்.
ஆமா ஆ ஆஹா ஆமா ஆ ஓஹோ ஆ ஆமா வீரமகேந்திரன்.
நல்ல ஆனா நாரத கழகம் நன்மையிலே முடியும். நீ கழகம் போகணும். இன்னைக்கு அவங்க வந்து சூரபத்மன் கிட்ட போகணும். அங்க போனவன் யாரா நம்ம கழகம் இருக்குது. நான் போகட்டுமா? வா.
அப்படியே.